வணக்கம் சிம்மராசி நண்பர்களே. சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபதாவது வருடத்துல டிசம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி சனி பெயர்ச்சி வரப்போகுதுங்க. இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு ஐந்தாவது இடத்துல இருந்து ஆறாவது ராசியான மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆக போகுதுங்க. இப்போ இந்த சனி பெயர்ச்சியினால எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நாம இப்போ வந்து பார்ப்போம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ கடந்த காலத்துல சனி பகவான் வந்து ஐந்தாவது இடத்துல தாங்க இருந்தார். பொதுவாகவே சனி ஐந்தாவது இடத்துல இருந்தா புத்திர சோகத்தை கொடுக்கணுங்கிறது வந்து ஒரு விதிங்க. அதாவது புத்திர சோகம் அப்படின்னா இந்த நம்ம பெற்ற பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அந்த பிள்ளைகள்னால சில தொந்தரவுகள் வருது இல்லையா, அதுதான் வந்து புத்திர சோகம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம சொல்லுவோம். அது எப்படி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஏற்கனவே நம்மளுடைய பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சொல்லு பேச்சு வந்து சரியா கேட்டிருந்திருக்க மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது சில காரியங்களை செஞ்சிருந்திருப்பாங்க. அந்த காரியங்கள்னால நமக்கு வந்து ஒரு மாதிரி மன உளைச்சல் வந்து நமக்கு வந்து ஏற்பட்டிருக்கும் அவங்க செஞ்ச செயல்கள்னால. இதை வந்து நம்ம புத்திர சோகம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில குழந்தைகளுக்கு அந்த பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உடல்நிலை கோளாறு வந்து நீங்கி இருக்கும் பாத்துக்குங்க. ஏதாவது நோய் நொடி வந்து அடிக்கடி வந்திருந்திருக்கும், அதனால சில மருத்துவ செலவுகள் வந்திருக்கும் பாத்துக்குங்க. அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு வழியில ஆபத்துகள் கூட வந்து நீங்கி இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் வந்து கடந்த காலத்துல வந்து உங்களுக்கு இருக்கத்தாங்க வந்து செஞ்சுச்சு. அதனால பிள்ளைகளின் வழியில மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து கடந்த காலத்துல வந்து உங்களுக்கு வந்து நிறையவே வந்திருந்துச்சு. பிள்ளைகளினுடைய எதிர்காலம் சரியில்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறது, பிள்ளைகளினுடைய கல்வி பற்றிய வருத்தங்கள் நமக்கு வர்றது, பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல காரியங்கள் வந்து நம்மளால செஞ்சு கொடுக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரியான வருத்தங்கள்லாம் வருது இல்லையா. இந்த மாதிரியான வருத்தங்களும் மன உளைச்சலும் வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல வந்து உங்களுக்கு வந்து வந்து போயிருந்திருக்கும் பாத்துக்குங்க. சிலருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பேர் வந்து தாமதமாக இருந்திருக்கும். அதாவது குழந்தை வந்து முத குழந்தை பெற்றுக்கணும்னு நினைச்சிருந்திருப்பாங்க, அவங்களுக்கு தாமதமா இருந்திருக்கலாம். அல்லது இரண்டாவது குழந்தை பெற்றுக்கணும்னு நினைச்சிருந்தா கூட அதுல கூட சில இடையூறுகளும் தாமதமும் வந்து சேர்ந்திருந்திருக்கும். இதெல்லாமே தான் உங்களுக்கு அந்த புத்திர சோகம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஆனா இப்ப சனி பகவான் ஐந்தாவது இடத்துல இருந்ததுனாலதான் உங்களுக்கு அந்த மாதிரி புத்திர சோகத்தை வந்து கொடுத்தார். இப்ப சனி பகவான் ஆறாவது இடத்துக்கு வந்து போக போறாரு. ஆறாவது இடத்துக்கு போறதுனால சனியால ஏற்பட்ட புத்திர சோகங்கள் வந்து விலகுங்க. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா இனிமேல் வந்து பிள்ளைகளுக்கு வந்து எந்த விதமான தொந்தரவுகளும் வந்து பெருசா ஏற்படாதுங்க. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு நோய் நொடியோ அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைகளோ வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி பிள்ளைகள் வழியில வந்த இடைஞ்சல்கள் எல்லாமே விலகி பிள்ளைகளுக்கு நற்காரியங்களை நீங்க செஞ்சு மனமகிழ்ச்சி அடையிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் வந்து இந்த சனி பகவானுடைய பயிற்சியினால வந்து உங்களுக்கு கிடைக்குங்க.
அதே போல சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆறாவது இடத்துக்கு தான் வர்றார். ஆறாவது இடத்துக்கு வர்றதுனால நம்ம என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆறாவது இடத்துல வர்றதுனால இந்த வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் நம்ம வந்து வாங்கக்கூடாதுங்க. வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் நம்ம ஈடுபடக்கூடாது. அதாவது சிலருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். வாகனங்கள்னா எந்த விதமான வாகனமும் எடுத்துக்கலாம் நீங்க. அதாவது சைக்கிளு, காரு, பைக்கு, இந்த மாதிரி எதை வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான வாகனங்கள் வந்து நமக்கு சனி ஆறுல இருந்தா கொஞ்சம் பயன் கொடுக்காதுங்க. பயன் கொடுக்காது அப்படின்னா அந்த வண்டி வாகனங்கள்னால நம்ம வந்து சிரமப்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்துடும். அந்த வண்டி வாகனங்களை வந்து நம்ம ஒழுங்கா வச்சு நம்ம வந்து அதை வந்து பராமரிக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில வந்து நமக்கு தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும், ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும். அதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா அந்த செலவுகள் வந்து அதிகமா வந்து நமக்கு வந்து மன உளைச்சலை வந்து தந்துடும். அதனால அந்த வண்டி வாகனங்களை மட்டும் நீங்க வாங்க வேண்டாம். அதை மட்டும் வாங்காம இருந்தா உங்களுக்கு சரிதான். பிற சொத்துக்களை நீங்கள் வாங்கலாம். ஒரு சிலருக்கு வீடு வாங்கணுங்கிற எண்ணம் வரும். அந்த வீடு வாங்கணும்னு இருந்தா அந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து வாங்கலாம். அல்லது வீட்டு இடம் அல்லது நிலங்கள், இந்த மாதிரியான சொத்துக்கள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து சனி ஆறுல இருந்தா உங்களுக்கு கிடைக்குங்க. ஆக வண்டி வாகனங்களை தவிர பிற சொத்துக்களை நீங்க வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து அந்த சொத்துக்கள் வந்து நல்ல பலனை வந்து கொடுக்குங்க. இப்ப கடந்த காலத்துல சிலரெல்லாம் சொத்துக்கள் வாங்கணும்னு முயற்சி பண்ணியிருந்திருப்பீங்க. அந்த சொத்துக்களை வாங்க முடியாம நிறைய இடைஞ்சல்கள் வந்திருந்திருக்கும். இனிமேல் அந்த இடைஞ்சல் எல்லாம் இருக்காது. தாராளமா நீங்க வந்து சொத்துக்கள் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து உறுதியாவே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. இப்போ தொழில் அப்படின்னு எடுத்துக்கோ. சனி பகவான் ஆறாவது இடத்துக்கு வர்றதுனால கடந்த காலத்துல வேணா உங்களுக்கு தொழில்ல வந்து பலவித இடைஞ்சல்கள் வந்து வந்திருக்குங்க. இப்ப செய்யற தொழிலை செய்ய முடியாம போயிருந்திருக்கலாம். தொழில்ல வந்து பல போட்டி பொறாமைகள் ஏற்பட்டிருந்திருக்கலாம். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருந்திருக்கலாம். லாபமும் குறைஞ்சிருந்திருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு வேலையெல்லாம் கடந்த காலத்துல வந்து உங்களுக்கு வந்து நிறையவே இருந்திருக்குங்க. அதாவது தொழில் மூலமான இடைஞ்சல்களை பல விதத்துல நீங்க சந்திச்சிருந்திருப்பீங்க. இந்த தொழில் இடைஞ்சலுங்கிறது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இன்னியும் வந்து ஒரு சில மாசங்கள் வந்து நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த தொழிலில் இருக்கிற இடைஞ்சல்கள் எல்லாமே விலகிடும். மீண்டும் நீங்க புதிய தொழில் தொடங்கினாலும் சரி அல்லது பழைய தொழிலையே வச்சிருந்தாலும் சரி, அந்த தொழிலில் முன்னேற்றங்களும் லாபங்களும் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகளும் இன்னும் சில மாதங்கள் கழித்து வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த வேலை பார்க்குற நிறுவனத்துல பலவித தொந்தரவுகள் வந்து இப்போது வரைக்கும் இருந்துகிட்டு தாங்க இருக்கு. அதாவது மேல அதிகாரிகளும் நமக்கு ஒத்துழைப்பு தரமாட்டாங்க, கூட வேலை பார்க்குறவங்களும் ஒத்துழைப்பு தரமாட்டாங்க. அவங்களுக்கு அவங்கனால வந்து பலவித இன்னல்களை தான் நம்ம வந்து அனுபவிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து வந்து சேர்ந்துருங்க. அதனால வேலை பார்க்குற இடத்துல மேல அதிகாரிகிட்டையும் சரி, கூட வேலை பார்க்குறவங்ககிட்டையும் சரி, நீங்க கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவுமே இருக்கிறது வந்து உங்களுக்கு நல்ல பலனை வந்து தருங்க.
இப்போ வேலையில ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத பணியிட மாற்றங்கள்லாம் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கத்தாங்க செய்யுது. இப்போ நம்ம ஒரு இடம் வந்து விரும்பி இருப்போம். ஆனா நம்ம விரும்பின இடத்துக்கு பணியிட மாற்றம் கிடைக்காம வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்து பணியிட மாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட சில சிம்மராசிக்காரவங்களுக்கு வந்து இருக்கத்தாங்க செய்யுது. அதே மாதிரி வேலையில ஒரு சிலருக்கு அந்த வேலைப்பளு கூடுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலத்துல வந்து இருக்கத்தாங்க செய்யுது. ஏதேனும் ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரவங்கனால சரியா வந்து அந்த வேலையை வந்து செய்ய முடியாதுங்க. சரியா வந்து வேலைக்கு போக முடியாது. வேலைக்கு போற போது சில இடைஞ்சல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் உங்களுக்கு இருக்கு. அதனால வேலை விஷயத்திலையும் சிம்ம ராசிக்காரவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. காரணம் அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பத்தாவது இடத்துல வேற ராகு இருக்கும். அந்த இது வந்து சனி பகவானால ஏற்படுறது இல்ல, ராகு பகவானால ஏற்படுறது. அப்ப அந்த பத்தாவது இடத்துல ராகு இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து எங்க வேலை பார்க்குறோமோ அங்க இருந்து வேலையை விட்டு நின்றணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வரும். இல்லைன்னா கம்பெனிக்காரவங்களே வேலையை விட்டு நீக்கிற மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால வேலை விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி வேலை கிடைக்காதவங்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் வந்து வருங்காலத்துல வந்து உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யுது. இப்ப பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பொருளாதாரத்துல சிம்மராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பின்தங்கிய நிலையில தான் கடந்த காலம் வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கீங்க. பொருளாதாரத்துல செல்வ செழிப்பு அப்படிங்கிற ஒரு நிலைமையை வந்து நீங்க வந்து அடைய முடியாம வந்து இன்னும் திணறலோட தான் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்ப சிம்மராசிக்காரவங்களுக்கு எவ்வளவுதான் பணம் வந்தாலும் அந்த பணம் வந்து கையில வந்து தங்காதுங்க. ஒரு சிலருக்கு பணமே வராது. பணமே வராட்டியும் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு வந்துடும் இல்லையா, அந்த வறுமை அப்படிங்கிறது நிலைமை வந்துடும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து வந்துகிட்டு தான் இருக்கு. சிலருக்கெல்லாம் எவ்வளவுதான் வருமானம் வரும், நிறைய கூட வருமானம் வரும். ஆனா அந்த வருமானத்தினால வந்து எந்த பிரயோஜனமும் இருக்காது பார்த்துங்க. ஏதாவது ஒரு வழியில செலவாகி நம்ம கையை விட்டு போய்கிட்டே இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த மன உளைச்சலை தர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யுது. அப்போ இப்ப சனி ஆறாவது இடத்துல வர்றாரு இல்லையா, இந்த சனி வந்து ஆறாவது இடத்துல வர்றதுனால உங்களுக்கு பொருளாதாரத்துல வந்து முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யுது. அதனால பொருளாதாரத்துல நல்ல அபிவிருத்தி ஏற்படும். பொருளாதார தட்டுப்பாடு வந்து உங்களுக்கு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து யார்கிட்டையும் வந்து கொடுக்க கூடாதுங்க. பணத்தை யார்கிட்டையாவது கொடுத்தீங்கன்னா நீங்க திரும்பி வாங்குறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் பார்த்துக்குங்க. அப்ப கொடுக்கல் வாங்கல் வந்து நம்ம செய்யக்கூடாது. ஒருவேளை கொடுக்கல் வாங்கல் நம்ம செஞ்சோம்னா நம்மளுடைய பணத்தை யாராவது தூக்கிட்டு ஓடுறதுக்கு கூட வாய்ப்புகள்லாம் வந்து நிறைய இருக்குதுன்னு அர்த்தம். அல்லது நம்ம கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி தராம ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால அந்த வரவு செலவு மட்டும் நீங்க குறைச்சிருக்கிறது நல்லது. யாராவது பணம் கேட்டா கொஞ்சம் கொடுக்காம இருக்கிறது வந்து உங்களுக்கு நல்ல பலனை தருங்க. கொடுத்தீங்கன்னா அதுல வந்து சில சிரமங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லாட்ரி, ரேஸு, சூதாட்டம் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஈடுபடாதீங்க. ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடாதீங்க. ஒருவேளை அதுல எல்லாம் நீங்க ஈடுபட்டீங்கன்னா அதுல வந்து பண இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கு. அதுல ஈடுபடாம வேற துறைகள்ல நீங்க ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார சுபிட்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் செல்வ செழிப்பும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும், அதே மாதிரி வங்கி கணக்கு கூட நமக்கு உயர்றதுக்கான வாய்ப்புகள் கூட எதிர்காலத்துல இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை தான் சனி பகவான் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாருங்க.
சரி, இப்போ சனி பகவான் வந்து ஆறாவது இடத்துக்கு வந்து ஆட்சி பெற போறார். அப்ப அந்த ஆறாவது இடத்துல ஆட்சி பெறதுனால நமக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாருன்னா, முக்கியமா அந்த நோய், கடன், பகை அப்படிங்கிறத தீர்க்கவும் செய்வாரு, அதை உருவாக்கியும் விடுவாரு. அந்த மாதிரி வேலைகளை தான் சனி பகவான் செய்வார். சரி, அதுல என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப கடன் அப்படின்னு எடுத்துக்குவோம். அப்ப கடன்களை வந்து அடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகளை வந்து சனி பகவான் வந்து உருவாக்கி தருவாருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல பயங்கர மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும். கடன்காரவங்க தொல்லை வந்து தாங்க முடியாம போயிருந்திருக்கும். வட்டி கட்டி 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 பாத்தீங்கன்னா ஓஞ்சே போயிருந்திருப்பாங்க. ஆனா இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா அந்த கடன்காரர்களுடைய தொந்தரவெல்லாம் அதிகமா இருக்காதுங்க. முதல்ல வந்து நீங்க ஏதாவது கடன் நாளைக்கு தரேன், நாளை மறுநாள் தரேன்னு சொன்னா கூட வந்து கடன்காரவங்க வந்து ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா இனிமேல் வந்து நீங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லி உங்களுக்கு ஒரு மாசம் கழிச்சு தரோம் அந்த மாதிரி ஏதாவது சொன்னா கூட அந்த கடன்காரவங்க வந்து உங்க சொல் பேச்சு கேட்டு ஏத்துக்கிட்டு போற மாதிரியான ஒரு சூழ்நிலை தாங்க இருக்கும். அதனால கடனால் வந்த கலக்கம் வந்து தீரும். கடன் டார்ச்சர் வந்து தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடனே இருந்தாலும் அது டார்ச்சர் இல்லாம இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து நிறையவே வருங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப பழைய கடன்களை அடைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு உருவாக்கி தருவாருங்க. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா புதிய கடன்களும் உருவாகும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, சிலரெல்லாம் புதுசா ஏதாவது ஒரு கடன் வாங்கி பழைய கடன் எல்லாம் வந்து அடைச்சிருவாங்க பாத்துக்கங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் வரும். அதே மாதிரி புதிய கடன்களும் வந்து உங்களுக்கு தொந்தரவு வந்து தராது பாத்துக்குங்க. அப்ப புதுசா நீங்க வங்கியிலேயோ பிற நபர்களுடையோ கடன் கேட்டாலும் வந்து உங்களுக்கு எளிதாவே கிடைக்குங்க. அல்லது வேற ஏதாவது நிதி நிறுவனங்கள்ல கடன் கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து இருக்கு. ஆக பழைய கடன்கள் தீர்ந்து வட்டி கட்டுற பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு பொருளாதாரத்துல கடன் அடைக்கப்படுறதுனால பலவித நிம்மதிகள் ஏற்பட்டு சந்தோஷமும் ஏற்பட்டு ஒரு வித அமைதியான மனநிலைக்கு நீங்க வர்றதுக்கான சூழ்நிலைகளை அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு உருவாக்கி தருவாருங்க. எனினும் கடன் கிடைக்குதே அப்படிங்கிறதுக்காக அதிகமான கடனை நீங்க வாங்காம இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா அப்படி கடன் வாங்கினா இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்காவது ஒரு நாள் வந்து அது வந்து நமக்கு தலையில பாரமா இருக்கிற மாதிரிதான் இருக்கும். ஆனா அந்த பாரத்தை கூட உங்களுக்கு இந்த சனி பகவான் இறக்கி வைக்கிற மாதிரிதான் செய்வாரு. அதனால கடனால் வந்த கலக்கம் தீருங்க. கடன்னால இனிமேல் தொந்தரவுகள் வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லைங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நோய் அப்படின்னு எடுத்துக்குவோம். அப்ப என்ன பண்ணுவாருன்னா, சனி ஆறாவது இடத்துல இருக்கனால இப்ப கடந்த காலத்துல சில நோய் நொடிகள் எல்லாமே வந்து சிம்மராசிக்காரவங்களுக்கு வந்திருக்கும். எந்த மாதிரியான நோய் நொடிகள் வந்திருந்தா கூட, இது வரைக்கும் தீராம இருந்திருந்தா கூட, இப்ப வந்து அந்த பழைய நோய்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வருங்க இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா. அப்படி நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அந்த பழைய நோய் நொடிகள் வந்து உங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களை விட்டு சுத்தமாவே அந்த நோய் நொடிகள் எல்லாமே வந்து விலகிருங்க. ஆக பழைய நோய் நொடிகள் வந்து எந்த நோய் நொடிகள் வந்திருந்தாலும் உங்களுக்கு விலகிரும். அதுல வந்து உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனைகள் வந்து கிடையாது. ஆனாலுமே சனி ஆறாவது இடத்துல அந்த ஆட்சி பெற்றிருக்கிறதுனால புதுசா சில நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யுது. இப்ப புதிய நோய்கள் அப்படின்னா எந்த மாதிரியான நோய் நொடிகள் வந்து ஒரு இரண்டரை வருட காலத்துல நமக்கு வரலாம் அப்படின்னா, முழங்கால் வலி வரலாம், முதுகு வலி வரலாம், தலைவலி, வயிற்று வலி, கல்லடைப்பு வர்றது, சளி, இருமல், அந்த மூச்சு இரைப்பு அப்படின்னு சொல்றோம்ல அந்த மாதிரியான தொந்தரவு, அதுக்கப்புறம் இந்த ரத்த குறைபாடு ஏற்படுறது, ப்ரெஷர் வர்றது, அந்த மாதிரியான நோய் நொடிகள் மட்டும் இந்த சனியினால புதுசா வந்து வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதனால உணவு கட்டுப்பாடு மற்றும் பிற பழக்க வழக்கங்களை நீங்க சரி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய புதுசா வரக்கூடிய நோயினால அந்த ஏதாவது இன்னல்கள் வந்தா அந்த இன்னல்கள் வராம நம்மளை வந்து தற்காத்து கொள்ள முடியுங்க. சரி, அடுத்து வந்து பார்த்தா பகை அப்படிங்கிறது வந்து நீங்கும். பகைன்னா என்ன? பகைன்னா இப்ப கடந்த காலத்துல யாரு கூடயாவது நம்ம சண்டை போட்டிருப்போம் இல்லையா? யாரு கூடயாவது சண்டை போட்டிருக்கலாம், அல்லது சண்டை போடாமலேயே வாய் பேசாம இருக்கிறது பகையாகிறது, சொத்து பிரச்சனைகள்னால பகையாகிறது, அல்லது பக்கத்து வீட்டுல பகையாகிறது, இப்படி எந்த விதத்துல வேணாலும் பகைகள் வந்து கடந்த காலத்துல வந்திருக்கலாங்க. இப்ப கடந்த காலத்துல வந்த பகைகள் எல்லாமே வந்து இந்த சனி ஆறாவது இடத்துல இருக்கறனால உங்களுக்கு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து வருங்க. அப்ப பழைய ஆளுகிட்ட யார்கிட்டயாவது சண்டை போட்டிருந்தா அவங்க கிட்ட வந்து அந்த பகையெல்லாம் மறந்து மீண்டும் வந்து நீங்க ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி வாய் பேசாம இருக்கிறவங்க கூட இந்த காலத்துல வந்து வாய் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எதிரிகள் வந்து உங்களை தேடி வந்து அவங்களா வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. இதுக்கு இதுக்கு முதல்ல வராத சிலர் கூட இப்போ இப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட தானா வந்து பேசுவாங்க. தானா உறவை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து அந்த வந்து உறவை வந்து வளர்த்துக்குவாங்க பாத்துக்குங்க. அடுத்து அதே மாதிரி இந்த பங்காளி பகை அப்படின்னு சொல்லுவோம். அந்த பங்காளி பகை மட்டும் தீராது, சரிங்களா? அந்த பங்காளி பகை மட்டும் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா அதே நேரத்துல இந்த தாய் வழி உறவு பகையில இருந்த பகை இருக்கு இல்லையா, அது வந்து விலகிருங்க. அதாவது தாய் வழி உறவினர்னால ஏற்படுற பகைகள், இப்ப தாய் மாமானால வந்த பகைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து விலகிருங்க. அப்ப தாய் வழி வந்த பகை, தாய் மாமா வழி வந்த பகை எல்லாமே நீங்கி அவங்க கிட்ட எல்லாம் ஒரு சுமூகமான உறவு ஏற்படுங்க. பக்கத்து வீட்டுக்காரரோட வந்த பகையும் நீங்கி நீங்க நிம்மதி அடையிறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்குங்க. உங்களுடைய எதிரிகள் வந்து உங்களை கண்டு ஓடி ஒளிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எதிரிகள் வந்து உங்களை கண்டு பயப்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கூட இந்த காலத்துல வந்து இருக்கத்தாங்க செய்யும். ஆனாலுமே வந்து பாத்தீங்கன்னா பழைய பகைகள் நீங்கினா கூட புதுசா வந்து ஒரு சிலர்கிட்ட பகை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. புதுசா ஒரு சில எதிரிகள் வந்து நமக்கு எதிராக முளைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அது பக்கத்து வீட்டுக்காரர்களா இருக்கலாம், அல்லது உறவினர்களா இருக்கலாம், அல்லது அந்நியர்களா கூட இருக்கலாங்க. இவங்கனால சிறு சிறு தொந்தரவு வந்து வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் எதிரிகள்னால உங்களை எந்த விதமான ஒரு வீழ்ச்சியும் வந்து தர முடியாது உங்களுக்கு. அதனால எதிரிகளை கண்டு நம்ம பயப்படணுங்கிற ஒரு விதியும் வந்து கிடையாதுங்க. சரி, இப்படிதான் கடன், பகை, நோய் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சனி பகவான் வந்து தீர்க்கவும் செய்வாரு, அதாவது கொடுக்கவும் செய்வாரு. அந்த நிலைமையில தான் சனி பகவான் வந்து உங்களுக்கு இருக்காருங்க. அதுக்கப்புறம் அதே சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதியாகவும் வருவார். அப்ப ஏழாம் அதிபதியா வர்ற சனி வந்து ஆறாவது இடத்துல வேற ஆட்சி பெற போறார். அப்ப ஆறாவது இடத்துல ஆட்சி பெற போறதுனால வந்து பாத்தீங்கன்னா சிலருடைய அந்த கணவன் மனைவி உறவு இருக்கிறது பாத்தீங்களா, அதுல வந்து சில சில தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சிறு சிறு சண்டை சத்தம் வந்து போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கத்தாங்க செய்யும்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஏதேனும் ஒரு வகையில பிரிவினைகள் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. ஒரு சிலரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே வீட்டுக்குள்ள கூட கணவன் மனைவி இருப்பாங்க, ஆனா வாய் பேசாம இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரிலாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது வேலையின் காரணமாகவோ தொழிலின் காரணமாக கூட கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட வந்து உங்களுக்கு வந்து வர வரத்தாங்க செய்யும் எதிர்காலத்துல. ஒருவேளை அந்த மாதிரி கணவன் மனைவி வழியில வந்து பிரிவினைகள் வரல அப்படின்னா உங்களுடைய கணவர் அல்லது மனைவி, அதாவது நீங்க சிம்மராசிக்காரர் ஆணா இருந்தா உங்களுடைய மனைவிக்கும், சிம்மராசிக்காரவங்க பொண்ணா இருந்தா அவங்களுடைய கணவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிற்சில நோய் நொடிகள் வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து வருங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு ஆஹ் இந்த சளி, இருமல் அந்த மாதிரி வர்றது, அதே மாதிரி காய்ச்சல், தலைவலி, வயிற்று வலி, கல்லடப்பு அந்த மாதிரியான ஒரு நோய் நொடிகள், இது போக இன்னும் சில நோய் நொடிகள் வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்க வாழ்க்கை துணைவருக்கு வந்து இருக்கத்தாங்க செய்யுது. ஆக ஒண்ணு ஏதாவது ஒரு வழியில வந்து பிரிவினைகள் ஏற்படணும். அப்படி பிரிவினைகள் ஏற்படலைன்னா மட்டும்தான் இந்த மாதிரி வாழ்க்கை துணைவருக்கு நோய் நொடிகள் வரும். இரண்டுமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இரண்டுமே வருதுன்னா சும்மா ஒரு ரொம்ப ரேரா யாராவது ஒருத்தருக்கு மட்டும் அந்த மாதிரி இரண்டு விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் இந்த லவ் பண்ணிக்கிட்டு எல்லாம் இருப்பாங்க. அந்த லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சுமூகமான உறவு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு குறைவாக தான் இருக்கு. அவங்களுக்குள்ள மனக்கசப்புகளும் சிறு சிறு விவாதங்களும் சண்டை சச்சரவும் கூட வந்து அந்த வாய் பேசாம ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு வந்து இருக்கத்தாங்க செய்யுது. ஒரு சிலருக்கு நண்பர் வழியில விரோதம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள்ட்ட இருந்து நீங்க விலகி போறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து இந்த காலத்துல வந்து அந்த சனியினால ஏற்படுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து இருக்கத்தாங்க செய்யுது. சிம்ம ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கல்வியில வந்து தொந்தரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லைங்க. மாணவர்களுக்கு சகல விதமான பாக்கியங்களும் வந்து கிடைக்குங்க. நல்ல மதிப்பெண்கள் எடுத்து நல்லா பாஸ் பண்ணி நினைச்ச மாதிரியான கோர்ஸ் எடுத்து படிச்சு வேலைக்கு போறதுக்கான ஒரு சூழ்நிலைகளை இந்த சனி ஆறுல இருந்து கொடுக்குங்க. அதே மாதிரி சனி ஆறாவது இடத்துல வலிமை பெற்று காணப்படுற போது போட்டி பந்தயத்தில நம்மளால ஜெயிக்க முடியும், எதிரிகளை வந்து நம்மளால வீழ்த்த முடியுங்க. இப்ப போட்டி தேர்வுகள்லாம் எழுதுனா அதுல வந்து வெற்றி பெறறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து அந்த சிம்ம ராசிக்காரவங்களுக்கு வந்து கண்டிப்பாவே கிடைக்குங்க. ஆக ஆறாவது இடத்துல சனி இருக்கிறது உங்களுக்கு அற்புதமான பலன்களை வந்து கொடுக்கறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் தான் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.